அப்போ ஒரு எண்ணம் அதை செயல்படுத்தும் போது அந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு எவ்வளவு சக்தி வேணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஆற்றலை சேமிக்கணும். அப்புறம்தான் நம்மளுடைய எண்ணத்தை, அந்த ஆசைகளை நிறைவேற்றணும், செயலுக்கு கொண்டு வர்றது, அதை என்ஜாய் பண்ணணும். அப்போ அனுபவிக்கணுன்னா சக்தி வேணும். இந்த இடத்த நாம் உணரணும். அப்போ சக்தியை உடலில் சேமிச்சுக்கணும். உடல் சக்தி வேணும், மனோ சக்தி வேணும். ரெண்டு இருந்தால் தான் நம்ம நினச்சதை அனுபவிக்க முடியும். இந்த பூமியில் நம்ம வந்துட்டோம் எதுக்குன்னா அனுபவிக்க, இந்த ரகசியத்தை, பிரபஞ்ச ரகசியத்தை உணர்றது. ரெண்டும் நடக்குது. எல்லா மகான்களும் சித்தர்களும் எல்லாத்தையும் பார்த்து முடிவில் தான் எதில் முழுமையான உண்மை இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடம்தான் அந்த பிரம்மம், கடவுள் நிலை. அது கடைசியாக ஃபைனலாக அங்கே தான் போக வேண்டிய வரும். முதல் அனுபவிக்கிறது இந்த 5 புலங்களை அனுபவிக்கிறது வரும். அப்புறம் அதிலே மூழ்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரம்ம நிலைக்கு கொஞ்சம் போகிறது கொஞ்சம் தடைப்படும். ஆனால் இதை பண்ணாமல் டைரெக்டாக பிரம்ம நிலைக்கு போகிறது கஷ்டம்தான். ஏன்னா 5 புலன் நமக்கு கிடைச்சிருச்சு, மனிதனுக்காக அது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த 5 புலனுடைய வேட்கை, அதை அனுபவிக்கணுன்ற வேட்கை தான் பிரம்மத்தை நெருங்கிறதுக்கு தடையாகவும் இருக்குது. அதே அந்த 5 புலன்கள் அதுதான் பிரம்மத்தை உணர்றதுக்கு வழியாகவும் இருக்குது. அப்போ நம்ம சக்தியை சேமிச்சுக்கணும், ஆற்றலை சேமிக்கணும், அப்புறம்தான் எண்ணத்தை நிறைவேற்றணும். ஆனந்தம், பேரானந்தம்.